அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ், இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் நன்மை தரக்கூடிய ஒரு செயலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்து வாருங்கள். அதை சரியாக பேணுவீர்களேயானால் அது உங்களுக்கு இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் மிக பெரிய பலனை தரும். நீ கொடுத்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு கவல உணவாயினும் நாளை சொர்க்கத்தில் அதனுடைய நன்மையின் மாளிகையை கொண்டு நீ பெற்றுக்கொள்வாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழருக்கு கூறினார்கள். சகோதர சகோதரிகளே, நம்முடைய தாய் தந்தை இரண்டு பேருமே நாம் இந்த உலகத்திற்கு வர மிக முக்கியமான காரணம். அல்லாஹ் நமக்கு அதிகமான இடங்களில் செய்யும் உபதேசம், பெற்றோர்களிடத்தில் நீங்கள் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் பெற்றோர்களிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொள்பவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆகிய அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும். ஆமீன் கூறுங்கள். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.